என்னது, சாம்பியன்ஸ் ட்ரோஃபில இந்தியாவுக்கு பதில் ஸ்ரீலங்கா விளையாட போறாங்களா? என்னப்பா சொல்றீங்க? இப்படிதாங்க ஒரு சில பேர் கிளப்பி விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், cricket ரசிகர்கள் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்னன்னா, நம்ம இந்தியன் cricket டீம் வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபி விளையாடுறதுக்காண்டி பாகிஸ்தானுக்கு போவாங்களா இல்லையா அப்படின்றது தான். இப்படி இருக்கும்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன நியூஸ் வந்துச்சுன்னா, நம்மளோட பிசிசிஐ வந்து ஆசியா கப் நடத்தின மாதிரி ஹைபிரிட் மாடலில் வந்து நடத்த சொல்லியிருக்காங்க. அதனால நம்மளாம் வந்து பாகிஸ்தானுக்கு போக மாட்டோம் அப்படின்னு தான் நம்ம வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்படி இருக்கிற சமயத்தில் இப்போ இன்னொரு ஒரு சில நியூஸ் என்ன வந்துட்டு இருக்குன்னா, ஐசிசி வந்து இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியை ஹைபிரிட் மாடலில் நடத்துறதுக்கு ஒத்துக்கலையாமா. ஏன்னா இப்போ ஆசியா கப்பில் கூட கொஞ்சம் டீம்ஸ் தான் வந்திருந்தாங்க. ஆனால் சாம்பியன்ஸ் ட்ராஃபி அப்படின்றப்ப இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வந்து ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, சவுத் ஆப்பிரிக்கான்னு சொல்லி பெரிய பெரிய டீம்லாம் வந்திருப்பாங்க. அவங்களாம் பாகிஸ்தானில் போய் விளையாடும் போது நம்ம மட்டும் வேற நாட்டில் போய் விளையாண்டோம் அப்படின்னா அப்போ அவங்க வந்து கேள்வி எழுப்புவாங்க இல்லையா? இதுக்கு முன்னாடி நியூசிலாந்தும் இதே மாதிரி பாகிஸ்தானில் வந்து பைலேட்ரல் சீரிஸ் விளையாட வந்துட்டு அதுக்கப்புறம் சேஃப்டி இல்லை அப்படின்னு சொல்லி திரும்ப வந்து போயிட்டாங்க. இப்போ அப்பேற்பட்ட நியூசிலாந்துலாம் வந்து திரும்ப வந்து விளையாடும் போது இந்தியாவுக்கு மட்டும் என்ன குறைச்ச, அவங்க வந்து விளையாட மாட்டாங்களா, இது தப்பு தானா அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் கேள்வி எழுப்புவாங்க. அதனால இந்த ஒரு விஷயத்துல வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியை ஹைபிரிட் மாடலெல்லாம் வந்து நடத்த முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்கு. இப்போ இப்படி இருக்கும்போது தான் ஒரு சில பேர் என்ன கிளப்பி விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, ஹைபிரிட் மாடலில் சாம்பியன்ஸ் ட்ராஃபி நடக்கல அப்படின்னா கண்டிப்பாக இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு போக மாட்டாங்க. இது தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா போன தடவை ஆசியா கப் அப்பயே இந்தியா என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து விளாண்டா நியூட்ரல் வெனியூல தான் வந்து விளையாடுவோம், பாகிஸ்தானுக்கெல்லாம் எங்களால் டிராவல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிட்டாங்க. இதே ஒரு விஷயத்தை தான் இந்தியா வந்து இப்பயும் ஃபாலோ பண்ண வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை இந்தியா வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி விளையாடலை அப்படின்னா அப்போ அடுத்த வாய்ப்பு வந்து ஸ்ரீலங்காவுக்கு தானே வந்து கிடைக்கும், ஸ்ரீலங்கா வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி விளையாட வாய்ப்பு இருக்குல்லன்னு சொல்லி இவங்கெல்லாம் வந்து நியூஸை கிளப்பி விட வந்து ஆரம்பிச்சிட்டாங்கங்க. எப்படி இந்த மாதிரி வந்து சொல்றாங்கன்னா, இப்போ சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு வந்து 8 டீம் செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னா இவங்க எப்படி வந்து செலக்ட் ஆனாங்க? ஓடிஐ வேர்ல்டு கப்பில் வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் ஃபர்ஸ்ட் 8 இடத்த பிடிச்சவங்க தான் இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு குவாலிஃபை ஆயிருக்காங்க. இப்போ இந்தியா விளையாடலை அப்படின்னா அடுத்த இடத்துல யார் இருக்காங்க? ஸ்ரீலங்கா தான் 9வது இடத்துல வந்து இருக்காங்க. அப்போ இந்தியா விளையாடல அப்படின்னோடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல வந்து ஸ்ரீலங்காவை ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்க. ஸ்ரீலங்காவுக்கும் இந்த மாதிரி லக்கியாக ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும்னு சொல்லி இஷ்டத்துக்கு எல்லாரும் கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே இந்தியா வந்து ஸ்கிப் பண்ணாங்க அப்படின்னா ஸ்ரீலங்காவுக்கு அடுத்த வாய்ப்பு போகுமா அப்படின்லாம் வந்து தெரியல. இவங்களா வர நியூஸை வச்சு இஷ்டத்துக்கு இந்தியா விளையாட மாட்டாங்க, ஸ்ரீலங்கா விளையாடுவாங்க, ஸ்ரீலங்காவுக்கு தான் அடுத்த வாய்ப்பு அப்படின்னு சொல்லி இது மாதிரி நியூஸை வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனால் இந்த விஷயத்துல நம்மளோட கருத்து என்னவா இருக்குன்னா, கண்டிப்பாக சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து இந்தியா இல்லாமல் நடக்கவே நடக்காதுங்க. ஏன்னா இந்தியாவுக்கு தான் ஆடியன்ஸும் அதிகமாக இருக்கும், இந்தியாவை வச்சு தான் ரெவன்யூவும் அதிகமாக வந்திருக்கு. அதனால இந்தியாவை ஸ்கிப் பண்ணி அவங்க சாம்பியன்ஸ் ட்ராஃபி நடத்துனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து சுவாரஸ்யமாகவே வந்திருக்காது. அதனால எப்படியும் சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வந்து நம்ம இந்தியா விளாடுவாங்க அப்படின்றதான் நம்மளோட கருத்தாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.